விஜயா சீமானா அப்படின்னா ஓட்டு பர்சன்டேஜ்.
அப்படியெல்லாம் கிடையாது. விஜயோட சீமானை கம்பேர் பண்ணாதீங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இவர் அரசியல் அகதி.
திரள்நிதி சீமானை அணு அணுவாய் கலாய்த்த மூத்த அரசியல்வாதியான nanjilsambath. அப்போ seeman உண்மையில் அரசியல் புரோக்கரா? thalapathivijay அவர்கள் அரசியலில் களமிறங்கிய போது vijay என்னுடைய தம்பி, அவர் தமிழன், அவரை நான் வரவேற்கிறேன் என்று கூறியிருந்தார் seeman. என்றைக்கு முதல்வர் ஸ்டாலினை சந்தித்தாரோ அன்றையிலிருந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் விஜயை பற்றி மட்டும்தான் விமர்சித்து பேசி வருகிறார். எப்படி வடிவேலை வைத்து விஜயகாந்தை அழித்தார்களோ அதே முறையில் இப்போது சீமானை வைத்து விஜயை அழிக்க பார்க்கிறது திமுக. vijay அதற்கெல்லாம் அசங்குற ஆள் கிடையாது. இந்நிலையில் சீமானை கடுமையாக விமர்சித்து பேசிய nanjilsambath கூறியிருப்பதாவது, விஜயோட சீமான கம்பேர் பண்ணக்கூடாது. seeman ஒரு அரசியல் அகதி, அண்டி பிழைக்கிறவன். seeman ஒரு அரசியல்வாதியே கிடையாது, அவன் ஒரு தரகன், புரோக்கர்.
seeman மரங்கள் மாநாடு நடத்தியிருக்காரு. எப்படி
ஆமா, நீ வேற வழி கிடையாது.
முன்னாடி?
இனி மந்திகள் மாநாடு நடத்துவான்.
இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்துதான் நிற்பாரு seeman
ஆமா, அப்படிதான் அவருக்கு கொடுத்துருக்கிற வேலையை தனிச்சே நிற்கணும்.
என்று வார்த்தைக்கு வார்த்தை சீமானை கிண்டலடித்து பேசியிருக்கிறார் nanjilsambath.